தாவீதினுடைய சங்கீதம். தாவீது இந்த சங்கீதத்தை பாடலாக கர்த்தரை ஆராதித்து பாடி ராக தலைவனுக்கு ஒப்பு கொடுத்த சங்கீதம் என்று பார்க்கிறோம். இந்த இடத்துல இஸ்ரவேலின் ஜனங்கள் முற்பிதாக்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அவர்கள் நடத்துகிற கர்த்தர் எப்படிப்பட்டவர், அவர் எல்லாவற்றுக்கும் மேலாக ஆளுகிறவராக இருக்கிறார். உதவியும் ஒத்தாசையும் பாதுகாப்பும் போஷிப்பும் கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு வருகிறது என்பதை ஜனங்கள் அறியும்படியாக, இஸ்ரவேல் அறியும்படியாக தாவீது இந்த பாடலை பாடினதாக பாடினதாக நாம் பார்க்க முடியும். இன்னும் இந்த சங்கீதத்துல பார்க்கும்போது வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் யாக்கோபுக்கு பண்ணின உடன்படிக்கை நினைவு கூறுகிறார். அதான் ஒன்றாவது வசனத்துல, ஆபத்து நாளிலே கர்த்தர் உமக்கு உமது ஜெபத்தை கேட்பாராக, யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருப்பதாக. கர்த்தர் தம்முடைய உண்மையின்படி, வாக்குத்தத்தத்தின்படி, தம்முடைய உடன்படிக்கையின்படி எல்லாவற்றையும் ஆண்டு பாதுகாத்து நடத்துகிறவர். ஏனென்றால் கர்த்தர் தம்முடைய அநாதி தீர்மானத்தின்படியான நோக்களை நிறைவே நோக்கங்களை நிறைவேற்றும்படியாக அவருடைய ஏக சிந்தையின் அடிப்படையில் அவர் ஆபிரகாமை, ஈசாக்கை, யாக்கோபை தனக்கென்று தெரிந்து கொண்டு அவர்களோடு அவர்களோடு உடன்படிக்கை பண்ணினதை நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வழிநடத்துதல், பாதுகாப்பு கர்த்தர் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோடு முற்பிதாக்களோடு பண்ணின உடன்படிக்கையின் அடிப்படையில இருக்கிறபடினால யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருப்பதாக என்று சொல்லும்போது யாக்கோபிடத்துல கர்த்தர்கிட்ட ஆணைகளையும் வாக்குத்தத்தங்களையும் நிறைவேற்றி உனக்கு இறங்கி உன்னை பாதுகாத்து நடத்துகிறவராக இருக்கிறார் என்று அவர்களுக்கு நினைப்பூட்டுகிறார். அதை நினைத்து கர்த்தரை ஆராதிக்கும்படியாக செய்கிறதை பார்க்க முடியும். இன்றைக்கு நம்முடைய உடன்படிக்கை கிறிஸ்து இயேசுவிலே நம்மை தேவன் தமக்கென்று தெரிந்து கொண்டிருக்கிறார். பாவமில்லாத தேவகுமாரனாகிய கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே நம்முடைய பாவங்களுக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்து தம்முடைய பரிசுத்த இரத்தத்தை சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழும்பி இன்று ஜீவிக்கிறவராயிருக்கிற நம்முடைய இரட்சகர் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நாம் பரிபூர்ணர்களாக, நிறைவுடையவர்களாக, ஆவிக்குரிய சரீர பரிபூர்ணங்களை கிறிஸ்து இயேசுவிலே நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் அவைகள் ஆமேன் என்றும் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அவைகளை நினைத்தவர்களாக கிறிஸ்து இயேசுவிலே நமக்கு உண்டாயிருக்கிறதான ரட்சிப்பின் பாவ மன்னிப்பின் நிச்சயம் காரியங்களை நினைத்து கிறிஸ்து இயேசுவிலே நமக்கு உண்டாயிருக்கிறதான பாதுகாப்பு, பராமரிப்பு, வழிநடத்துதல், என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லுகிற அந்த உண்மையை நினைத்து பார்க்கும்போது எவ்வளவு அற்புதமானது. நம்முடைய எந்த தகுதியும் இல்லாதபடி அவருடைய கிருபையினால் நம்மை பாதுகாத்து நம்மை நம்மோடு இருந்து நம்மை நடத்துகிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்பதை நினைத்தவர்களாக நாம் கர்த்தரை நாம் இந்த காலை வேளையிலே ஆராதிப்போம். அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை அனுப்பி சீயோனிலிருந்து உம்மை ஆதரிப்பாராக. அதைத்தான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும் போது இருபத்தி நூற்றி இருபத்தி ஒன்றாவது சங்கீதத்துல, வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். தாவீது தன்னுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய உண்மைகளை உள்ளத்திலிருந்து ஆவியினால் உணர் வெளிப்படுத்துகிறவர், சொல்லுகிறவர் மாத்திரமல்ல, அவர் தன்னுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய உண்மைகளை அனுபவித்தவருமாய் இருக்கிறார். அவர் தன்னுடைய உண்மைகளை கர்த்தர், உண்மையான வாக்குத்தத்தங்களை கர்த்தர் அனுபவி அனுபவித்து ஒத்தாசைகளை, உதவிகளை அவர் பெற்றுக்கொண்டு அவர் அதை சங்கீதமாக பாடி கர்த்தரை ஆராதிக்கிறதான காரியத்தை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணின மனுஷனை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். தமது வலதுகரம் செய்யும் ரட்சிப்பின் வல்லமைகளை காண்பித்து தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார். ஆறாவது வசனம், கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார். பழைய ஏற்பாட்டின் காலத்துல ராஜாக்களாக, ஆசாரியர்களாக, தீர்க்கதரிசிகளாக கர்த்தருக்கென்று பணிவிடை செய்யும்படியாக, ஊழியம் செய்யும்படியாக அழைக்கப்பட்டவர்கள் அபிஷேகிக்கப்பட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டுல இந்த நாள் கிறிஸ்து இயேசுவுக்கு பின்பு கிருபை நாட்கள்ல, சபையின் காலத்துல கிறிஸ்து இயேசுவிலே விசுவாசமாய் வைக்கிற நாம் ஒவ்வொருவரும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களாக இருக்கிறோம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி விசுவாசத்தினால் அவரிடத்திலே சேர்ந்த நாம் பரிசுத்த ஆவியினால் அவருக்குள் அபிஷேகிக்கப்பட்டு முத்திரை போடப்பட்டு பாதுகாக்கப்படுகிறோம். நாம் உன்னதத்திற்கென்று, நித்தியத்திற்கென்று நம்மை ஒவ்வொருவரையும் கர்த்தர் பாதுகாக்கிறார். அப்படி கர்த்தரால் தெரிந்தெடுக்கப்பட்ட நம்மை, கர்த்தரால் அபிஷேகிக்கப்பட்ட நம்மை அவர் ரட்சிக்கிறார். அவர் ரட்சிக்கிறார். நம்முடைய எல்லா தீமைகளிலிருந்தும் பிசாசுனுடைய மறைவான கண்ணிகளிலிருந்தும் பல காரியங்கள்ல கர்த்தர் நம்மை பாதுகாத்து ரட்சிக்கிறார். முடிவிலே நம்முடைய ஆத்தும ரட்சிப்பை நிறைவுபடுத்தி பரிபூர்ணப்படுத்தி நித்தியத்திலே நம்மை சேர்த்துக் கொள்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய உலக வாழ்க்கையிலே நமக்கு தருகிற பாதுகாப்பு, போஷிப்பு, பராமரிப்பு, மீட்பு அவைகளுக்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். நமக்கு கிறிஸ்து இயேசுவிலே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்தியமான நிலையான உறுதியான ஆத்தும மீட்புக்காக, ஆத்தும ரட்சிப்பிற்காக நாம் கர்த்தரை உள்ளத்திலிருந்து துதித்து ஸ்தோத்தரித்து ஆராதிக்கும்படியாக நாம் ஆயத்தமாவோம். அந்த அதே ஆறாவது அதிகாரம் கடைசியில பார்க்கும்போது, தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார். நாம் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க, அவரை ஆராதிக்க நமக்கு உண்டாயிருக்கிற ஒரு பெரிய தகுதியை அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர். He hears our prayers. நாம் விசுவாசத்தோடு ஆண்டவரே அப்படின்னு கூப்பிட்டு அவருடைய நம்முடைய விண்ணப்பங்களை தெரியப்படுத்துவது கர்த்தருக்கு முன்பாக அது மிகவும் பிரியதும் ஏற்றதுமாக இருக்கிறது. அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராக நாம் அவரிடத்துல போக வேண்டும் என்று விருப்பமுடையவர்களாக இருக்கிறார். உலக பிரகாரமான பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகள் தங்களுடைய தேவைகளுக்காக தங்களிடத்துல வருகிறதை விரும்புகிறார்கள். தங்களிடத்தில் அதை தெரியப்படுத்த வேண்டும் என்பதை விரும்புகிறார்கள். அதை விட எவ்வளவு மேலாக வானத்தை பூமியை படைத்த சிருஷ்டிகர்த்தர், உன்னதமான தேவன், நாம் அவரிடத்துல போறதை, அவரை நோக்கி பார்க்கிறதை அவர் விரும்புகிறவராக இருக்கிறார். அதனால அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் போது, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள். அவரை ஸ்தோத்தரிக்கிற துதியும் விண்ணப்பமும் எப்போதும் பரிசுத்த தேவனுக்கு முன்பாக எப்போதும் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறத நாம் இங்கே பார்க்கிறோம். சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுவோம். The great testimony of the psalmist. Psalmist இந்த இடத்துல சங்கீதக்காரன் ஒரு பெரிய சாட்சியை சொல்லுகிறார். அவர் உலக மனிதர்களுக்கும் தங்களுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை வெளிப்படுத்துகிறார். உலக மனிதர்கள் அவர்களுடைய ரதங்கள், குதிரைகள், அதாவது மாம்ச பலங்கள், உலகத்தை சார்ந்த மேன்மைகளை குறித்து மேன்மை பாராட்டும் போது, நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தரை குறித்து, கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுவோம். ஆராதனையினுடைய முக்கியமான உள்ளம் தூண்டப்படுவதற்கு, நம்முடைய மனம் சந்தோஷிப்பதற்கு கர்த்தரை ஸ்தோத்தரிப்பதில் நம்முடைய டிபெண்டன்ஸ், நாம் எப்படி கர்த்தரை சார்ந்து, கர்த்தரை பற்றி கொண்டு, கர்த்தரே எல்லாவற்றுக்கும் சார்ந்து வாழுகிறோம் என்பதுதான் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பதற்கு நம்முடைய உள்ளங்கள் ஆவி தூண்டப்படுவதற்கு தூண்டப்படுகிறதாக இருக்கிறது. நம் நாம மாம்சத்தையும் உலக பிரகாரமான காரியங்களை நம்பி சார்ந்திருப்போமே ஆனால் ஆராதனை, ஸ்தோத்திரங்கள், துதித்தல் நம்முடைய ஆவியிலிருந்து உள்ளத்திலிருந்து வர முடியாது. நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம், பாராட்டுவோம். எங்களுக்கு வேறொன்றும் இல்லை. குதிரைகளோ ரதங்களோ அல்லது படைபலமோ அல்லது உலகத்தை சார்ந்த காரியங்களோ அல்ல. அவைகள் அவர்களுக்கும் இருந்தது. ஆனால் அவர்கள் நம்பி இருந்தது, அவர்கள் சார்ந்து கொண்டது வானத்தை பூமியை படைத்த கர்த்தரை. அநேக வேளையில நாம் தேவையான நேரத்திற்கு கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாக இருக்கிறோம். தேவைகளுக்காக பரலோகத்தை நோக்கி பார்க்கிறவர்களாக இருக்கிறோம். அப்படி அல்ல. எப்போதும் எல்லாவற்றுக்கும் எல்லா சூழ்நிலையிலும் நாம் விசுவாசிக்கிறவர், நாம் நம்புகிறவர், நமக்கு அடைக்கலமானவர், நம்மை பாதுகாக்கிறவர், நம்மை கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக்கி ஆவியினால் நிரப்பி அபிஷேகித்து முத்திரித்து நித்தியத்திற்கென்று வேறு பிரித்து அவருடைய சொந்த ஜனமாக பரிசுத்தவான்கள் என்று அழைக்கப்படுகிற அவருடைய சந்ததியாக நாம் தெரிந்தெடுக்கப்பட்டவர்களாக அவருடைய பிள்ளைகள் என்ற உரிமையை கிறிஸ்துவுக்குள் தந்து உன்னதங்களுக்கு என்று பாதுகாக்கிற ஒரு உலக வாழ்க்கையில் நம்மை அனுதினமும் நடத்துகிற தேவனாக இருக்கிறார். நாம் உள்ளத்தில் எப்போதுமே நாம் அவரை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்களாக இருக்கிறோமா? அப்படின்னு நான் தேவனை ஆராதிக்கிறதிலும் நாம் உற்சாகமாக இருப்போம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களும் எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். கர்த்தாவே ரட்சியும் நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே ராஜா எங்களுக்கு செவி கொடுப்பாராக. அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களும் எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். உலகமும் உலகத்தில் உள்ளவைகளும் அழிந்து போகும். ஆனால் கர்த்தரை நம்புகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. கர்த்தரை நம்புகிறவர்கள் எழு எழும்பு எழும்பும்படியாக, பலப்படும்படியாக, பெருகும்படியாக கர்த்தர் அற்புதமாக நம்மை நடத்துகிறவர் நடத்துகிறவராக இருக்கிறார்.
நாம் உயிரோடு இருப்பது, நாம் நிர்மூலமாக இருப்பது கர்த்தருடைய கிருபையே. நாம் அனுபவிக்கிற எல்லா நன்மைகளுக்கும் காரணர் கர்த்தரே. கர்த்தர் உரிமை. நாம் விசுவாசிக்கிற மீட்பு, நாம் விசுவாசிக்கிற நித்தியம் கிறிஸ்துவிலே தேவனுடைய உண்மைகளை சார்ந்து, மாறாத சத்தியத்தை சார்ந்து, அவருடைய வல்லமையை சார்ந்திருக்கிறது. நம்முடைய உலக வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நாள் நடத்துதலும் பாதுகாப்பும் கர்த்தரையே சார்ந்திருக்கிறது என்ற விசுவாசத்தோடு நாம் கண்களை மூடி நாமும் சங்கீதக்காரனை போல யாக்கோபின் தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் என்ற விசுவாசத்தோடு அந்த தேவன், அந்த கர்த்தர் நமக்கு அவருடைய குமாரனாகிய கிறிஸ்து இயேசுவிலே தம்மை பரிபூர்ணமாக வெளிப்படுத்தினவர் என்ற விசுவாசத்தோடு நிறைவோடு நாம் அவருக்கு துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நன்றி செலுத்துவோம். நம்ம எல்லாரும் கர்த்தரை ஆராதிக்கும்படியாக அவருக்கு முன்பாக பணிந்து குனிந்து முழங்கால் படியிட்டு நம்மை தாழ்த்தி நாம் உள்ளத்தினால தொடர்ந்து நம்முடைய நம்பிக்கையும் விசுவாசத்தையும் கர்த்தர் நமக்கு பாதுகாப்பு தருகிற பாதுகாப்பையும் பராமரிப்பையும் போஷிப்பையும் நாம் உணர்ந்து ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். நம்ம எல்லாரும் சற்று நேரம் உள்ளத்திலிருந்து அமைதியாக கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்களை துதிகளை ஏறெடுப்போம்.